القديم والفرقان المجيد ادفع بالتي هي أحسن صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகத்திலே ஒரு காரியம் நல்ல நோக்கத்திற்காக நடக்குமானால் அதை செய்வதற்கான வழிமுறைகளும் நல்லவைகளாக இருக்க வேண்டும். முடிவு நல்லதுதான், அதற்கான எடுத்துக்கொள்ளப்படுகின்ற வழிமுறைகளும் நல்ல வழிமுறைகளாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அது சற்று மாற்றமடைந்து முடிவு நல்லதாக இருந்தால் அது கிடைப்பதற்காக எடுத்துக்கொள்ளுகின்ற வழிமுறைகள் எப்படியும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம் என்று ஒரு சூழல் உருவாகியிருக்கிறது. வரதட்சணை வாங்குவது கூடாது என்று சொன்னால் வரதட்சணை வாங்கிறது கூடாது தான், ஆனால் என் வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளை திருமணத்துக்காக வேண்டித்தான் என் மகனுக்கு வரதட்சணை வாங்குகிறேன், நல்ல நோக்கத்தில் தான் நான் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. செயல் தவறு என்றால் அதன் விளைவுகள் தவறாகத்தான் இருக்க முடியும். லாட்டரி டிக்கெட் வாங்கக்கூடாது என்பது சட்டம் என்று சொன்னால் அதை வாங்குபவர்கள் நியாயப்படுத்துகிற விதம் என்ன? நாங்கள் லாட்ரி டிக்கெட்லாம் வாங்குறதுனால தாங்க ஏழை எளியவர்களுக்கு ஏதோ ஒரு தொழில் வாய்ப்பு கிடைக்கிது, விட்டால் அந்த சிறு தொழில் அழிஞ்சு போயிருமில்ல, அதனால் வாங்கிக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. தவறு. ஆனால் அந்த தவறுக்கான முடிவு நல்லதாக இருக்கு இல்லையா என்று பார்க்கிறார்கள். மது தடை செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் இல்லை, இலவச திட்டங்கள் பலவற்றை அறிவிப்பதற்கு மது நாட்டில் இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கிறது. இலவச திட்டங்களும் சரி, ஏழை எளியவர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் கிடைப்பதும் எல்லாம் சரிதான். ஆனால் அதற்கு எடுத்துக்கொள்ளுகின்ற வழிமுறைகள் தவறாக இருக்கக்கூடாது. ஒரு தீமை இன்னொரு தீமையை அழிக்க முடியாது. ஒரு தீமை ஒழிக்கப்படுமானால் நன்மையை கொண்டுதான் அழிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு அது இயக்கங்களாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக அது செயல்பாட்டில் இருக்குது. ஒரு ஃப்ளைட்டையே கடத்தி கொண்டு போய் வைக்கிறது, ஒரு பெரிய மக்கள் தொகைக்கே எதிராக ஒரு செயல்பாட்டை ஈடுபடுவது. வீரப்பன் ராஜ்குமாரை கடத்தி கொண்டு போய் வைத்தார். வைத்து கொண்டு சொன்னார், தமிழக மக்களுக்கு காவேரியிலே தண்ணி வர வேண்டும் என்பதற்கு ராஜ்குமாரை கடத்தினேன் என்றார்.
காவேரியில் தண்ணி வரணும் என்பது உண்மைதான், அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. தமிழக மக்களுக்கான உரிமைகள் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வழிமுறை சரியானதா? தவறான வழிமுறைகளை கையாண்டு ஒரு நன்மையை அடைவது. அல்லாஹ் சொல்லுகிறான், இதுஃபா பில்லதிஹி அஹசன். ஒரு தீமையை இன்னொரு தீமையால் ஜெயிக்க முடியாது. அழகிய வழிமுறையை கையாளுங்கள். நல்ல முடிவு அழகாக இருக்க வேண்டுமானால் உங்கள் வழிமுறைகளும் சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்று திருக்குரான் கட்டளையிடுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் மக்காவாசிகளும் ஒரு சேர வாழுகிற ஒரு காலகட்டம், கடுமையான பிரச்சனை, முஸ்லிம்களுக்கு எதிரான அவ்வளவு துன்புறுத்தல்கள், உயிர் போய்கொண்டிருக்கிறது, பொருட்கள் சூறையாடப்படுகிறது. இந்த மாதிரியான காலகட்டம் என்ன செய்யலாம்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அழகான வழிமுறையை கையாளுங்க. நீங்கள் அப்படி ஒருவரிடம் எப்படி அவர் நடந்தாலும் அதே போல நானும் நடந்து அவரை தடுப்பேன் என்ற முடிவுக்கு வராதீர்கள். முள்ள முள்ளால தான் எடுக்கணும்னு ஒரு பழமொழி தமிழில் இருக்குது. இஸ்லாம் சொல்வது சற்று மாற்றம். ஒரு மனிதருடைய தீமையை அழகிய குணங்களால் தடுத்து நிறுத்துங்க. சில் மன் கதாக்க, உன்னை துண்டிப்பவனோடு சேர்ந்து வாழ். வாஃபு அம்மம் தலமக்க, உனக்கு அநீதம் இழைத்தவனை நீ மன்னித்து விடு. ஆஹசின் மன் அசா இலைக்க, உனக்கு தீமை செய்தவனுக்கு திரும்ப நன்மை செய். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறைகளை இப்படி கற்றுக் கொடுத்தார்கள். அவர் வெட்டி வெட்டி போறார், ஒன்றும் இல்லை, நீங்கள் பார்த்தா சலாம் சொல்லிக்கிட்டே இருங்க என்று சொன்னார்கள். நான் உபகாரம் செய்கிறேன், என்னை பற்றி அவர் பேசுகிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்து விடுங்கள், அல்லாஹ் உங்களை மன்னிக்க விரும்புகிறான், மன்னிக்கிறானா இல்லையா? சில நல்ல செயல்பாடுகள் தான் சில ஆரோக்கியமான நல்ல முடிவுகளை கொண்டு வந்து சேர்க்கும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தண்ணீருக்காக வேண்டி சஹாபிகள் எல்லாம் இறங்கி போகும்போது ஒரு சஹாபி இன்னொரு சஹாபியின் காலை மிதிச்சிட்டார். சண்டை வந்துருச்சு. இப்போ இதை பேச்சு தீர்த்திருக்கலாம். ஒரு சஹாபி என்ன செய்தார்? யா மாசரல் அன்சார், அன்சாரிகளை இங்கே வாங்க, மக்காலேருந்து வந்து இவர் என்னை அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டார். அவர் என்ன செஞ்சார்? இவர் கூப்பிட்டு கூட்டம் வந்தால் நமக்குள்ள பிரச்சனை, இதை தடுக்கிறது எப்படி? அவர் என்ன செஞ்சார்னா, யா மாசரல் முஹாஜிர்களை இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டார். எல்லாரும் வந்துட்டாங்க. பெரிய பிரச்சனை உருவாயிட்டு இருக்கு. ரசூலுல்லாஹ் வந்தாங்க. இது என்னது, ஒரு கூட்டத்தை இன்னொரு கூட்டம் வந்து ஐயாமுல் ஜாஹிலியால மாதிரி கூப்பிட்டு ரெண்டு குரூப்பாக நிற்கிறீங்களே, செயல் ஒன்று தப்பாக இருக்கும், அது சரியாக இருக்கும், இவ்வளவு தானே. யார் தவறு செய்தாரோ அவர் வந்து திருத்தப்படணும், இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லலாம்.
யார் நிரபராதியோ அவர் குற்றமற்றவர்னு அங்கு கூட்டம் ஒத்துக்கலாம். இதை விட்டு போட்டு அன்சாரி குரூப்பை இங்கே வாங்க, முஹாஜிர் குரூப்பை இங்கே வாங்க, அடிச்சுக்கலாம்னு நிற்கிறீங்களே, இது என்ன வழிமுறை? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பான செயல்களாக இருந்தாலும் முடிவுகள் நல்லதாக இருந்தாலும் அதை கிடைக்க பெறுகிற வழிமுறை நல்லதாக இருக்கணும் என்று யோசித்தார்கள். லா சதக்கத்தை ஃபி மாலில் குலூல், தான தர்மம் செஞ்சால் நன்மை கிடைக்கும் தான். வட்டி பணத்தை வாங்கி ஒருவர் தர்மம் செஞ்சுக்கிட்டே இருக்கார். அவர்கிட்ட கேட்குறாங்க, பணம் காசு தானே, அது ஒரு பிரயோஜனம் தரும். இல்லை, அதில் நன்மை கிடைக்கும் என்று நீங்கள் கொடுத்தால் அதில் நன்மை கிடைக்காது. அல்லாஹ் இந்த காசை பயன்படுத்த வேண்டான்னு சொல்லியிருக்கிறான், நான் நன்மை நாடாமல் அதை தூக்கி கொடுத்துட்டேன் அப்படின்னா நன்மை கிடைக்கும். ஒரு மனிதர் திருடினார், திருட்டு பொருளை கொண்டு போய் சதக்கா செஞ்சார். இல்லை, திருடிய பொருளில் சதக்கா செய்தால் அந்த நோக்கம் நல்லதுதான், ஆனால் அதற்காக எடுத்துக்கொண்ட வழிமுறை தவறு, எனவே நன்மை கிடைக்காது. அப்ப நன்மை கிடைக்க வேண்டுமானால் வழிமுறைகள் நல்லதாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒன்று. ஒன்றுமில்லை, புரிவதற்காக ஒரு உதாரணம் சொல்வார்கள். ஒருத்தன் நடந்து போய்கொண்டே இருந்தார். ஒரு அம்மா ஆப்பிள் வித்துட்டே இருந்துச்சு, போய் கொண்டிருந்தது. கூடையிலேருந்து ஒரு ஆப்பிளை திருடினார். என்னப்பா ஒரு பெரிய மனுஷன் இப்படி ஆப்பிளை எடுத்துட்டாரேன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. அவர் ஒன்றும் செய்யலை, நேராக போய் யாசகர் உட்கார்ந்துருந்த இடத்துல போய் இந்த ஆப்பிளை தர்மமாக கொடுத்துட்டு போயிட்டார். இன்றைக்கி ரொம்ப பேர் அப்படி செய்கிறாங்க. நாங்கள் ஏன் அப்படி செய்கிறோம்னா, இல்லாதவங்கள்ட்ட வாங்கி கொடுக்கறதுக்கு தான் இந்த மாதிரி கொள்ளையடிக்கிறோம் என்று சொல்பவர்கள் சில இயக்கங்களே இருக்கிறது. அப்படி கொடுத்த உடனே அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் என்ன செஞ்சீங்க? இல்லை, திருடனா ஒரு பாவம், நன்மை செஞ்சால் ஒரு நன்மை செஞ்சால் 10 நன்மை. திருடனா ஒரு திருட்டுக்கு ஒரு திருட்டுன்னு பாவம் தான் இருக்கும், ஆனால் ஒரு நன்மை செஞ்சால் 10 நன்மைன்னு கிடைக்கும். எனவே ஒரு பாவத்தை என்னுடைய 10 நன்மைகள் சேர்ந்து அழித்து விடும், எனக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். இப்போ சொன்னார்கள், நீங்கள் திருடினது பாவம், ஆனால் நீங்கள் செஞ்ச தர்மம் அல்லாவால் ஏற்றுக்கொள்ளப்படாது, அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். அல்லாஹ் அங்கீகரிக்காததில் எப்படி நன்மை கிடைக்கும்? தவறான வழிமுறைகளில் ஒன்றை செய்து நன்மை ஈட்ட முடியாது. எனவே வழிமுறைகளையும் நல்லதாக வைக்க வேண்டும், முடிவுகளும் அதில் நல்லதாக இருக்க வேண்டும் என்றால் சிறந்த செயல்களை நாம் செய்ய வேண்டும், நல்ல வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பது அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லித் தருகின்ற செய்தியாக இருக்கின்றன. உயர்ந்த தத்துவங்களை கடைபிடிக்கின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானாக. சுப்ஹானல்லாஹ்.